Saturday morning வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு அவுட்டிங் போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் எங்கே போகிறேன் அப்படின்னா வெஜிடபிள் ஷாப்புக்கு போகிறேன். முதல்ல ஒரு லிஸ்ட் எழுதிக்கிட்டேன். இந்த வாரம் கிருஷ்ண ஜெயந்தி இருக்குன்றதுனால கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கோம். ஸோ இந்த வெஜிடபிள் ஷாப்பில் வந்து எல்லா வெஜிடபிள்ஸும் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முக்கியமாக இந்தியன் வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ வெஜிடபிள்ஸ் வாங்கியாச்சு, கிளம்பியாச்சு. இப்போ நான் இன்னொரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்க்கு போகிறேன். அங்கே வந்து கேமார்ட்ன்ற ஒரு ஷாப்புக்கு போகிறேன். அது கிட்டத்தட்ட நம்ம சரவணா ஸ்டோர் மாதிரி எல்லாமே பட்ஜெட்டில் வாங்க முடியும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து அதே ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் மெடிசன்ஸ் எனக்கு கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது, அதுக்காக போகிறோம். அது வந்து கெமிஸ்ட் வேர் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஃபார்மசி. அங்கே வந்து நம்ம வந்து நம்மளுடைய டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ண மெடிசன்ஸ் எல்லாமே நம்ம வந்து வாங்கிக்க முடியும். ஓடிசின்ற ஓவர் the கவுண்டரில் வந்து நம்ம வந்து vitamins, supplements, skin care items, general ஃபீவருக்கு, stomach பெயினுக்கு அதுக்கெல்லாம் வாங்கிக்க முடியுங்க. ஸோ இப்போ ரொம்ப பசி வந்துருச்சு. பக்கத்தில் ஹங்க்ரி ஜாக்ஸ்க்கு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ 2 பர்கர் ஆர்டர் பண்ணியாச்சு. என்னென்னா இதெல்லாம் நான் வந்து எப்பயாவது இயர்லி ஒன்ஸ் இல்லை 6 மந்த்ஸ் அப்படி தான் வருவேன் நான். ஒரு மீடியம் ஃப்ரைஸும் ஒரு ஸ்ப்ரைட்டும் வாங்கியாச்சு. ஸோ இங்கே வந்து இதை சுற்றி வந்து KFC, McDonald's, red restaurant எல்லாமே இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து வெஜ் பர்கர்னால் ஹங்க்ரி ஜாக்ஸில் வந்து வாங்கிடுறது. ஸோ சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதை ட்ராஷ் பின்னில் போட்டு அடுத்தது கேமார்ட்டுக்கு கிளம்பியாச்சு. கேமார்ட் எப்படின்னா வந்து ஒரு பட்ஜெட் ஷாப்பிங் பண்ணலாங்க. ஸோ நீங்கள் ஆஸ்திரேலியாவுக்கு ட்ரிப்பு வந்தீங்கன்னா கூட கேமார்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இதில் A to Z எல்லாமே கிடைக்கும். நம்ம சரவணா ஸ்டோர் மாதிரி எல்லாமே வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்.
எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு, டாய்ஸு, சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் போடுற ட்ரெஸ்ஸஸ்ஸு, கிச்சன் அப்ளையன்சஸ்ஸு, அப்புறம் ட்ராவல் அக்சசரிஸ்ன்னு எல்லாமே இருக்கும். அப்படியே பிக் டபிள்யூக்கு கிளம்பியாச்சுங்க. ஒரு நைஃப் ஷார்ப்னர் வாங்கலான்னு போனேன். கடைசியில் ஒரு பிளெண்டர் வாங்கின்னு வந்தாச்சு.
நடந்து நடந்து ரொம்ப டயர்டாகிடுச்சிங்க. சரி ஃபுட் கோர்ட்டை பார்த்தோன்னே சரி ஓகே நம்ம டீ குடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு டோனட் கிங்கில் 2 சாய் லாட்டையும் வாங்கினோம். சியா சொல்லி ஜாலியாக டீ குடிச்சிட்டு சுற்றி முற்றி நல்லா வேடிக்கை பார்த்தோம். அதுக்கப்புறம் என்னங்க வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு கிளம்பியாச்சு. பேக்கை தூக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம வர ஆஸ் லைஃப் சேனலுக்கு ஃபாலோ பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you.